பொதுவாக பெண்கள் நம்ம சொல்லுவோம், ஒரு பொண்ணுனால தான் இனி ஒரு பொண்ணை புரிஞ்சுக்க முடியும், நமக்காக நம்மள மாதிரியே யோசிக்கிறது ஒரு பொண்ணாக தான் இருக்க முடியும், BFF, best friends for ever இப்படியெல்லாம் சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்போம். ஆனால் பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி BFF, infinity friendship இந்த டேக்லைன்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் பல வருஷம் ஒரே ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளவும் சொல்லிட்டு பெண்கள் குழி பறிக்கிற வேலையை முதல்ல செய்வாங்க. நான் எல்லா பொண்ணுங்களை பற்றியும் சொல்லலை, இந்த மாதிரி பண்ற பொண்ணுங்களை மட்டும்தான் சொல்றேன். நம்ம எல்லாரும் கண்டிப்பா இப்படிப்பட்ட கேரக்டரை நம்ம லைஃப்ல ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஆமான்னு சொன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க. ஒருவேளை இல்லையா கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்க லைஃப்ல மீட் பண்ணியே தீருவீங்க. அதுக்கு மென்டலா இதை ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பொண்ணு ஜெயிக்கிறா அப்படின்னு சொன்னா ஆணை விட ஒரு பொண்ணுக்கு தான் முதல்ல பொறாமை வந்து வரும். அல்லாஹ் குரான்ல இந்த பொறாமையை பத்தி என்ன சொல்றான் தெரியுமா? நம்ம நமக்காக எப்படி யோசிக்கிறோமோ அதே போலதான் நம்ம மத்தவங்களுக்கும் யோசிக்கணும்னு சொல்றான். சூரா மாயிதால 54வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு தன் அருளை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. ஏன்னா இப்போ ஒருத்தங்க ஜெயிக்கிறாங்க, ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னு சொன்னா சரி அல்லாஹ் அவங்களுக்கு அதை நாடி இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம பொறுமை கொள்ளணும். இதுக்கு அல்லாஹ் கிட்ட நமக்கு நன்மை இருக்கு இல்லையா? அல்லாஹ் நமக்கு என்னென்னலாம் கொடுத்திருக்கான், இது வரைக்கும் நமக்கு எத்தனை விஷயங்களை செஞ்சிருக்கான் அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்த்து அல்ஹம்துலில்லாஹ்னு நம்ம சொல்றோம்னா அதுக்கும் அல்லாஹ் நமக்கு நன்மை தரான். இன்னும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க உங்களுக்குள்ள பொறாமை குணத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அது உங்களுடைய ஈமானையை அழிச்சிரும்னு சொல்றாங்க. இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கிடையே சலாமை பரப்புங்கள் அப்படின்னு. சலாம்னா என்ன? சாந்தியும் சமாதானத்தையும் உங்களுக்கு நடுவுல நீங்க பரப்புங்கள்னு சொல்றாங்க. இன்னும் நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கோபம், வஞ்சம், பொறாமை இதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு பெறறதுக்கான அழகான துவாவையும் நமக்கு கத்து தராங்க. இந்த பொறாமை, பழி வாங்குற குணம் இது எல்லாம் விட்டுட்டு பிறருக்கு நன்மை நாடக்கூடிய மக்களா அல்லாஹ் நம்மளை ஆக்கி தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஆனா இது எல்லாத்தையும் உடைச்சு ஒரு சோல் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப், நமக்காக உண்மையாவே நன்மை நினைக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னா அவங்கள கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் அதிக அதிகமா பர்க்கத் செய்வான்.